பீடி பிடிக்கிறது சிகரெட் பிடிக்கிறது தவறான பழக்கங்கள் அசுத்தமான காரியம் இருக்க கூடாது இந்த நாள்ல ஆண்டவர் எனக்கு என்ன வசனம் வைத்திருக்கிறார் அப்படின்னா உபாகமும் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினாலாம் வசனம் ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை கவனிங்க கத்தர் உன்னிடத்தில் அசுசியான காரியத்தை கண்டு உன்னை விட்டு விலகி போகாதபடிக்கு உன்னுடைய பாளையம் இருக்க கடவுள் மோசே என்ற தெய்வ மனிதர் முப்பது லட்சத்துக்கு அதிகமான இசல் மக்களை வழிநடத்தி கொண்டு வருகிறார் வனாந்தரத்திலே பாளையம் இறங்க வைக்கிறார் அவங்க வந்து எல்லாரும் வனாந்திரத்தில பாழையம் இறங்கி கூடாரம் குடும்ப குடும்பம் தங்கி இருக்கிறாங்க அது ஒரு பிரயாணம் அப்ப அவர் சொல்றாரு பாளையம் எங்கிலோ அசுத்தமான காரியம் இருக்க கூடாது சுத்தமா இருக்கணும் என்பதுல ரொம்ப கவனமான ஆலோசனைல சொல்லப்படுகிறார் சுத்தமா இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் பாளையத்தை எப்படி வைத்துக் கொள்ளணும் எப்படி நடந்து கொள்ளணும் சொல்லப்பட்டு சுத்தமா இருக்கணும் ஏன் கத்தர் பாளையத்துல உலாவி வருவார் அசூசியான காரியத்தை கண்ட கத்தர் விலகி போயிருவாரு அங்க இருக்க மாட்டார் என்பதாய் நம்முடைய வாழ்க்கையில கூட அப்படிதான் நம்முடைய இருதயம் தேவன் வாசம் பண்ணக்கூடிய இடம் நம்முடைய சரீரம் தேவனுடைய ஆலயம் அதனாலதான் அது சுத்தமா இருக்கணும் அதுல பீடி பிடிக்கிறது சிகரெட் பிடிக்கிறது அசுத்தமான காரியத்தை செய்வது பார்க்க போடுறது இந்த மாதிரி தவறான பழக்கங்கள் இதனால் அசூசிப்படுத்தின ஆண்டுவர் நம்மோடு வாசம் பண்ண முடியாது விலைக்கு போயிடுவார் அதே மாதிரி தான் உங்கள் வீடு நான் ஒரு சமயம் ஒரு வீட்டுக்கு திடீர்னு போயிருந்தேன் நீங்கள் வரும்போது எங்கள் வீட்டுக்கு ஜெபிக்கை வாங்கினே கூப்பிட்ருந்தாங்களா ஒரு நாள் அந்த வழியாய் போக வேண்டியது அந்த நல்ல டக்குன்னு கூப்பிட்ருந்தாங்களே வீட்டுக்கு ஜெபிக்கை போகலான்னு போய் கதவை தட்டினேன் கதவு வந்து திறந்தாங்க என்னை பார்த்த உடனே அவ்வளவுதான் அப்படியே என்னை பார்த்துட்டு உள்ள வாங்க எல்லாம் கூப்பிடல நேர உள்ள ஓடினாங்க நான் வெளியில நின்ன கூப்பிடாம எப்படி உள்ள போறது அவங்க என்னை பார்த்துட்டாங்க கதவை திறந்தாங்க உள்ள போயிட்டாங்க என்னடா அது நிக்கிற அஞ்சு நிமிஷம் ஆச்சு நான் அப்புறம் வந்து அங்க வந்து வாங்க போறத அப்படின்னு உள்ள கூப்பிட்டாங்க என்னன்னு பார்த்தா அந்த அஞ்சு நிமிஷமும் அந்த ரூம கிளீன் பண்ணிருக்காங்க இங்க ஒரு துணி அங்க ஒரு துணி சோஃபாவில் ஒரு துணி அசோசியா கிடந்ததா ஓழிக்கார வரும்போது அந்த ரூம் நீட்டா இல்லாம இது மாதிரி அசுத்தமா இருந்த எப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கிளீன் பண்ணி அப்புறம் தான் என்னை உள்ள போட்டாங்க இப்போ இயேசு அந்த வீட்டில் எப்படி இருப்பாரு நீங்க வீட்டை சுத்தமா வைக்காட்ட இயேசு அங்கே எப்படி உள்ளாமி வருவார் சில வீட்டுக்கு போனா இங்க ஒரு துணி சோஃபாவில் ஒரு துணி சேர்ல ஒரு துணி கண்டமானே கிடக்கு ஒரு சுத்தமே இருக்காது அப்ப எப்படி ஆண்டோருக்கு வீட்டில் வாசம் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க முதல்ல இந்த டிசிப்ளின பழகணும் கண்ட இடத்துல கண்டத போடுறதெல்லாம் இருக்கக்கூடாது நீங்க வந்து பிள்ளைகள் உடனே ஸ்கூல்ல விட்டு வந்தோடனே கால் இப்படி உதவாங்க ஷூ இந்த பக்கம் போகும் இந்த கால் இப்படி ஓதரும் இந்த பக்கம் ஷூ கிடக்கும் சாக்ஸை கழுட்டு அப்படி எரிவாங்க பாத்திருக்கீங்களா அது சின்ன பிள்ளைகள் அப்ப பெரியவங்க என்ன செய்யணும் இல்ல ஷூ இந்த இடத்துல வைக்கணும் சாக்ஸ் இந்த இடத்துல இருந்து குப்பத்த போடணும் இதெல்லாம் ஒழுங்குப்படுத்தணும் சிலர் வந்து கண்டு கொள்ளவே மாட்டாங்க வீடு அசூசியாவே இருக்கும் யாராவது சொந்தக்காரங்க விருந்தாள் வந்துட்டு அப்படி இப்படியே கொண்டு போய் மூடி வைப்பாங்க அந்த அத்த அவ்வளோதான் அது வீடு சுத்தமா இருக்க நீங்கள் பழகணும் நான் வந்து சின்ன பையனா இருக்கும்போது எங்கள் அம்மா பழக்க நான் படுக்கை விட்டு எழுந்த உடனே முதல்ல போர்வை பெட்ஷீட்டை மடித்து தலைகடி மேல வச்சு அது வைக்கிறதுக்கு ஒரு இடம் கரெக்டாக கொண்டு போய் வச்சிடணும் நீட்டாக இருக்கணும் முதல்ல அப்புறம் துணியை துவைச்சி போட்டு அழுக்கா இருக்கூட துவைச்சி காய போட்டு ஸ்கூல் முடிச்ச வந்த உடனே அதை மடிச்சு எப்படி மடிக்கணும் சொல்லி கொடுப்பாங்க இது ரொம்ப அவசியம் நிறைய பேர் அதை பத்தி கண்டுகொள்றதே இல்ல ஆஹ் மனுஷன் கத்தமா இருந்தா போறோம் நீங்க இதை வச்சு உங்க இறுதி எப்படி இருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம் உங்க வீடு எப்படி வச்சிருக்கேன்னு வச்சு உங்க இருதயத்தை எப்படி வச்சிருப்பீங்கன்னு கண்டுபிடிச்சிடலாம் அதனால வசனம் எல்லாம் பேசி வியாகம் எல்லாம் பண்ணாதங்க ஒழுங்கா வேறு வசனம் சொல்லுதுல பாளையம் இருக்கிற வசிக்கிற இடம் சுத்தமா இருக்கணும் அங்கே நான் உலாவி வச்சிருப்பீங்க அந்த உணர்வோட வீட்டை வைத்திருக்கணும் சர்ச்சைக்கு போனீங்கன்னா குப்பை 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 அவ்வளவுதான் சுத்தமே இருக்காது சர்ச்சை சுத்தமா இல்லைன்னா அங்க எப்படி ஆண்டோர் உலாவி வர முடியும் இதெல்லாம் கவனம் செலுத்தணும் அதனால நீங்க எங்க இடந்து பாருங்க தேவனுடைய கூடார் அங்கெல்லாம் சுத்தம் பண்றதுக்கு ஆட்கள் வச்சு நீத்த சுத்தமா இருக்கணும் உங்க வீடு சுத்தமா இருக்கணும் நம்முடைய இறுதிய சுத்தமா இருக்கணும் வசிக்கிற இட சுத்தமா இருக்கணும் சர்ச்சை சுத்தமா இருக்கணும் இதுல கவனம் செலுத்தணும் சிலருக்கு அந்த உணர்வே கிடையாது அப்படிப்பட்ட கிறிஸ்தவங்க இருக்கிறீங்க மனம் திரும்பி முதல்ல சுத்தமா வைங்க அதுக்கு ஒப்பு கொடுங்க ஆண்டு இன்று முதல் என்ன நான் பரிசுத்தமா வைத்துக் கொள்ளுவேன் அதே மாதிரி என்னுடைய தங்கி இருக்கிற ரூம சுத்தமா வைப்பேன் வீட்டை சுத்தமா வைப்பேன் நான் இருக்கிற கேம்பஸ் சுத்தமா வைப்போம் நீர் உலாவி வரணும்னு இன்னைக்கு சொல்லணும் அதுக்கு ஒப்பு கொடுக்கணும் சரிப்படுத்துங்க அது மாதிரி அதனாலதான் பாருங்க காலையில எழுந்த உடனே முதல்ல பல்லு வழக்கி முகம் கழுவி நல்ல ஃப்ரெஷ்ஷா தான் தெய்வ சமூகத்துல ஜெபிக்க வரணும் சும்மா அழுக்கா அது மாதிரி ஒரு தூங்கு மூஞ்சோட அப்படி இருக்க கூடாது நம்ம ஆண்டோடைய பிள்ளைகள் எப்பவுமே அப்படி இருக்கணும் ஏன்னா கத்தர் நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர் நம்மத்தில உலாவுகிறவர் பேசுகிறவர் என்பதை உணர்ந்து செயல்படணும் சரியா அதனால அந்த தவறை திரித்துக் கொள்ள ஒப்பு கொடுங்க ஆண்டு கூட உலாபவா